வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு மனமே நினைவுகளை மறந்துவிடு. இது ஒரு குறு நாவல். எழுதியவர் ஷியாமளா ராவ் அவர்கள். இவங்க கதை எப்பவுமே குடும்ப உறவுகளை சுற்றி தான் இருக்கும். பாட்டி, பேத்தி, அம்மா, பிள்ளை, மாமியார், மாட்டு பொண்ணு உறவுகளை சுற்றி தான் எப்போவுமே இவங்க கதை அமைஞ்சிருக்கும். இந்த கதையும் அப்படி தான். இதில் அம்மா பிள்ளையை பற்றி வருது இந்த கதையில். குறிப்பாக இந்த மங்களம் கேரக்டர், அம்மா கேரக்டர் ரொம்ப ஒரு உயர்வாக சொல்லப்பட்டிருக்கு. மேற்கொண்டு கதையை படித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ கதைக்கு போகலாமா? குலை தள்ளிய வாழை மரங்கள் இருபுறமும் துவாரபாலகர் போல கம்பீரமாய் நிற்க, அவைகளை இணைக்கும் பாலமாக மாவிலை தோரணம் சின்ன குழந்தைகள் ஊஞ்சலில் படுத்து காலால் உதைத்து வேகமாக ஆடுவது போல ஆடி படபடத்து கொண்டிருந்தது. படிக்கோலம் வாசலை நிறைத்து பெரியதாய் போடப்பட்டு செம்மண் கரை கட்டி வெண் சங்குகளை பொடித்து மாவாக்கியது போன்ற வெளிப்பில் சலங்கை கட்டி படிக்கோலத்தின் ஒவ்வொரு மூலையிலும் மலர்ந்த தாமரைகளும் சிரித்தபடி அனைவரையும் வரவேற்றது சந்தோஷமாக. வீட்டின் வாயில் படியில் மலர்கள் சரம் சரமாய் பூப்படுதாவாய் தொங்கின. வண்ண வண்ண விளக்குகள் புத்தம் புது மலர்களைப் போல் பளிச் பளிச்சென்று தங்களிடமிருந்து ஒளிக்கற்றைகளை வாரி இறைத்தன. மரங்களின் நிழல்களில் அந்த ஒளிக்கற்றைகள் தங்க நாணயங்களை வாரி இறைத்தது போன்ற தோற்றத்தை கொடுத்தன. காரிலும் வேனிலுமாய் வந்து இறங்கியவர்கள் அங்கேயே நின்றிருந்தார்கள். கழுத்தில் சலங்கை மணியும் காலில் சலங்கை கொலுசும் கொம்பில் வெள்ளி கொப்புமாய் தன் அழகான கன்றுடன் கிளையுடன் கம்பீரமாய் நின்ற தலையை ஆட்டி இப்படியும் அப்படியுமாக பார்த்தபடி யாரையோ எதிர்பார்ப்பது போல நின்றிருந்தது அந்த பசுமாடு. தூய்மைக்கு அடையாளமான வெண்ணிறத்தில் அழகான அன்ன பறவை போல வந்து நின்ற காரிலிருந்து முதலில் இறங்கிய வெங்கட்ராமனும் அடுத்து இறங்கிய மனைவி ராதாவும் குனிந்து உள்ளே இருந்த மங்களத்தை கைவாகு கொடுத்து இறங்க உதவினார்கள். மங்களத்தின் கைகளை தன் கைகளில் பிணைத்தபடி வந்தான் வெங்கிட்டு. ஆரத்தி எடுக்க வந்தவர்களை நிற்கும்படி ஜாடை செய்த மங்களம் தன் இரு புறங்களும் இருந்த ராதா வெங்கட்டுவை ஒரு சேர நிற்க வைத்து தான் ஒதுங்கி நின்று கொண்டாள். ஒரு வினாடிக்கும் குறைவான நேரத்தில் வெங்கட்டுவும் ராதாவும் மங்களத்தின் கையை மீண்டும் கோர்த்து கொண்டார்கள். அம்மா, யார் என்ன சொன்னாலும் பேசினாலும் எனக்கு கவலை இல்லை. எனக்கு நீ தான் முக்கியம். உன்னால தான் நான் இவ்வளோ பெரிய நிலைக்கு வந்தேங்கிறது என்னால் எப்போதும் எந்த வினாடியிலும் மறக்க முடியாதுமா.
மாத்ரு தேவோ பவ, பித்ரு தேவோ பவ, அதிதி தேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவன்னு எனக்கு சொல்லி கொடுத்ததை என் நினைவிலேயே வச்சிருக்கேம்மா. எல்லாத்துக்கும் முதலாவதா பெத்த தாயாரை தனமா சொல்லியிருக்கா. அதை படிச்ச என்னால் மறக்க முடியுமா? இல்லை மீற முடியுமா? வாம்மா, எனக்கு நீ தான் எல்லாமே, அதுக்கு பின்னால தான் மற்றது. வாம்மா, நீதாம்மா. உன் வலது காலை எடுத்து முதல்ல உள்ள வெயி, அப்புறம் ராதா, கடைசியில நான். அம்மா வாம்மா வா. வீட்டு வாயிலின் தோரணங்கள், பளிச்சிடும் விளக்குகள், புத்தம் புதிய வீடு, படிகளெல்லாம் கிரானைட், கண்ணை கவரும் கோலம், எல்லாவற்றையும் ஒரு முறை பார்த்தவளின் கண்கள் நிறைந்த குளமாயின. புடவை தலைப்பால் கண்ணாடியை நெற்றியின் மேலேற்றி கண்களை துடைத்து கொண்டாள். மனம் சந்தோஷத்தில் விம்மி தணிந்தது. இதயம் மகிழ்ச்சியில் துள்ளி துள்ளி குதித்து அடங்க மறுத்து ஆட்டம் போட்டது. மகனையும் மருமகளையும் பார்த்தாள். முதுமை அடைந்த முகத்தில் புன்னகை தோன்றியது. கூடவே உதடு துடிக்க ஆனந்த கண்ணீர். ஆரத்தி எடுத்து கோலத்தின் மத்தியில் கொட்ட அந்த சிவப்பு நிறம் ஒரு பெரிய அன்றலர்ந்த செம்பருத்தி பூவாய் ஒளி வீசியது. நிதானமாய் ஒவ்வொரு அடியாய் மங்களம் வைக்க முதலில் மாடும் கன்றும் மணி சத்தத்தோடு வீட்டிற்குள் துள்ளி ஓடினது. மங்களம் வாசல் படியில் கால் எடுத்து வைக்க கையில் கலசத்தோடும் கழுத்தில் மாலையோடும் ராதாவும் வெங்குட்டுவும் கூடவே வந்தார்கள். ஸ்டீரியோ செட்டில் கெட்டி மேளம் முழங்க சாஸ்திரிகளின் மந்திர உச்சாடனங்கள் உரத்த குரலில் ஒலிக்க மனையில் உட்கார்ந்தார்கள். வந்த நண்பர்கள், உறவினர் குடும்பம் மற்ற இடங்களை ஆக்கிரமித்தனர். ஹோமம் வளர்த்து அதிலிருந்து அக்னியை எடுத்து பின்புறம் இருக்கும் அடுப்படியில் சென்று பற்ற வைத்து பாலை காய்ச்சினாள். அதுவும் வெங்குட்டு பழைய முறையை விடக்கூடாது என்பதில் பிடிவாதமாக இருந்ததால் கேஸ் அடுப்பில் பாலை காய்ச்சாமல் விறகடுப்பிலேயே, அதுவும் கோலம் போட்டு மங்களகரமாக இருந்த அடுப்பில் பாலை காய்ச்சி நிதானமாய் இறக்கி சர்க்கரையும் பாதாம் பவுடரும் குங்குமப்பூவும் போட்டு கரைத்து நெய்வேத்தியம் செய்த பின் அனைவருக்கும் கொடுத்தாள். முதலில் மங்களத்திற்குத்தான் சூடாற்றி கொடுக்கும் பக்குவத்தில் கொடுத்தாள் ராதா. என்ன சௌகரியம் வந்தாலும் ராதா, விறகடுப்புல காய்ச்சின பால் என்ன ருசியா இருக்கு தெரியுமோ? மங்களம் மனம் நிறைந்து கூற, அம்மா கொஞ்சம் மீதி கொடுமா, நானும் ராதாவும் எடுத்துக்கிறோமா, அதை நெய்வேத்தியமா எடுத்துக்கிறோமா. அசத்து, என்னடா நீ ரொம்பவே சொல்ற, எல்லாரும் சிரிக்க போறா. ராதா அவனுக்கும் கொண்டு வாமா. அம்மா எனக்கு நீ தான், நீ ஒருத்தி தான் ரொம்ப ரொம்ப முக்கியமே தவிர மற்றவாளை பற்றி எனக்கு கவலை இல்லை. அட ராமா, கொஞ்சம் மெதுவாகத்தான் பேசேண்டா. அம்மா இன்னைக்கு நான் சொல்கிற மாதிரி நீ கேட்காட்டா இப்படித்தான் கத்தி பேசுவேன், ப்ளீஸ்மா.
இரண்டு வளர்ந்த குழந்தைகள் இருந்தும் தன்னிடம் குழந்தையாக கெஞ்சி கெஞ்சி அடம் பிடிக்கும் வெங்குட்டுவை பெருமையோடும் அதே சமயம் இவன் இன்னும் இப்படி அம்மா கொண்டுவாக இருக்கிறானே என்கிற எண்ணத்தோடும் கலவையான உணர்ச்சியில் இருந்தவள் மகனின் விருப்பப்படி பாலை மீதச் செய்து கொடுத்தாள். சடங்குகள் முடிந்து அனைவரும் சாப்பிடும்போது ராதாவும் வெங்கட்டுவும் மாறி மாறி உபச்சாரம் செய்ததில் வந்தவர்கள் அனைவருக்குமே திருப்தியும் அதே சமயம் உள்ளூர சில பேர்களுக்கு காழ்ப்புணர்ச்சியும் ஏற்பட்டதுதான் உண்மையாகி போனது. ஒவ்வொருவராய் விடை பெற்று கொண்டு தாம்பூலம் வாயிலும் கையில் பையுமாக புறப்பட்டு போனார்கள். பலவிதமான எண்ணங்களின் பிராண்டல்களை தாங்க முடியாமல் சுவரில் சாய்ந்து உட்கார்ந்திருந்தாள் மங்களம். கண்கள் மூடியிருந்தன. சத்தமிடாமல் வந்த வெங்குட்டு அம்மாவின் மடியில் மென்மையாக தலை வைத்து படுத்தான். சட்டென்று கலைந்த மங்களம் மடியில் படுத்திருக்கும் மகனின் தலையையும் முதுகையும் ஆதரவாய் தடவியபடி இருந்தாள். அந்த பாச உணர்வில் அப்படியே இறங்கி தூங்கியே போனான். கால் மரத்து போயிற்று. ஆனாலும் அந்த மரத்து போன உணர்வும் வலி இல்லாத வலியும் கனமும் அவளுக்கு சுகமாகவே இருந்தன. அனாவசியமாக யாராலோ தான் சுமந்த சுமைகளும் அடைந்த வலிகளும் இப்போது நினைவிற்கு வர தன் மகனின் அருமை மைந்தனின் பாசமான நெகிழ்வான உணர்வில் பெருமையாகவே உணர்ந்தாள். ராதா சமையற்காரர்களுக்கு சாப்பாடு பரிமாறியபடி வேலைக்காரிக்கு சாமான்களை ஒழித்து போட்டு வேலையில் மூழ்கியிருந்தாள். பேரன் சித்தாந்தும் பேத்தி காவியாவும் மாடி அறையில் வந்த பரிசு பொருட்களை பிரித்து பெயர் எழுதி ஒழுங்காக அடுக்குவதில் ஈடுபட்டிருந்தார்கள். தலைமுடியில் அங்கங்கு நரைகள் ஊடுருவியிருந்தன. வெங்குட்டுவின் தூக்கம் கலையாமல் அந்த நரைமுடிகளை மென்மையாக புரட்டினாள். சிரித்தாள். என்னோட குழந்தை கிட்ட இருந்து எட்டி பார்த்து கேலி செய்கிறேளா? ம், இதுக்கெல்லாம் மசியறவ இல்லைன்னா. எத்தனை வயசானா என்ன? என்னோட வெங்குட்டு எனக்கு குழந்தைதான். அவன் என் மடியில படுத்து தூங்குறதுல அப்படி என்ன தப்பு கண்டுட்டேள்? என் குழந்தைதான், எனக்கு மட்டும்தான், எப்போதும் குழந்தைதான். புரிஞ்சுட்டேளா? தலைமுடி முழுக்க வெளுப்பானாலும் என் பிள்ளைதானே பெருமையா சொல்லிக்குவேன். அப்பவும் என் மடியில போட்டு தாளாட்டுவேன். இதுல என்ன வெக்கம் வேண்டி கிடக்கு? மனதுக்குள்ளேயே பேசியவள் வெங்குட்டுவையே பார்த்தாள். வேண்டாம், போதும் பார்த்தது. தாய் கண்ணோ நாய் கண்ணோன்னு சொல்லுவாளே, போதும். என்னால என் குழந்தை இனிமே எந்த விதத்திலையும் கஷ்டப்படக்கூடாது. ஆமா, பட்டதெல்லாம் போதாதா?
கண்கள் அவள் கட்டளையிடாமலேயே நீரை கொட்டின. கன்னத்தில் சூடான நீர் பொட்டு பொட்டாக விழ விழ வெங்குட்டுவின் தூக்கம் கலைந்து கன்னத்தை தொட்டான். நீர்த்துளிகள். கண்களை உயர்த்தி பார்த்தான். பெற்றவளின் கண்ணீர் துளிகள்தான் தன் கன்னத்தை ஈரமாக்கியது என புரிந்ததும் பதைத்து போய் சட்டென்று எழுந்தான். அம்மா, அம்மா, என்னம்மா, ஏம்மா அழற அம்மா? உடனே தன் நினைவிலிருந்து மீண்டவள் கண்களை துடைத்தபடி சிரித்தாள் மங்களம். ஒண்ணுமில்லடா கண்ணா, என்னமோ நினைச்சிருந்த, கண்ணில் தண்ணி வந்துடுத்து. என்னைக்கும் நீ சந்தோஷமா கஷ்டப்படாம இருக்கணும்டா, அதைத்தான் வேண்டிண்ட. பாட்டி, என்ன உன் அருமை மகனோட கொஞ்சிட்டு இருக்கியா? போதும் பாட்டி, இங்க வாயே. அப்பா நீயும் வாப்பா. வந்த கிஃப்ட் பேக்கெல்லாம் பிரித்து நோட்டில் எழுதிட்டு வா, உனக்கு தலை பின்னி விடுற வா இங்க. நன்னா பளிச்சுன்னு வேற புடவை கட்டின்னு வராதா. வெங்குட்டு, நீயும் இந்த வேஷ்டியை அவுத்துட்டு நல்ல பேண்ட் ஷர்ட்டாக போட்டுக்கோ. சித்தார்த், காவ்யா ரெண்டு பேருமா வாங்கோ இங்க. நீங்களும் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு பளிச்சுன்னு இருக்கணும். அப்புறமா கிஃப்டெல்லாம் பார்க்கலாம், வாங்கோ கீழே. ஏ காவ்யா, பாட்டியை படுத்தாம சொன்னதை செய் போ. மங்களம் சொன்னது போல் சுமார் மாலை ஆறு மணியிலிருந்தே முப்பது பேர் வரை வந்து காபி டிஃபன் சாப்பிட்டு வாழ்த்துக்கள் சொல்லி பரிசும் கொடுத்து விட்டு சென்றனர். பாட்டி பாட்டி, அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சிரிச்சு சிரிச்சு வாயே பெருசா நீளமா மாறிடுத்து பாரு, வாயே வந்து பாரு, சீக்கிரமா வா பாட்டி. மங்களத்தை தரதரவென்று இழுத்து கொண்டே காவ்யா டிராயிங் ரூமுக்கு வர, வேண்டாடி காவ்யா, முள்ளமா முள்ள முடியலடி காவ்யா என்று பயந்தபடியே தட்டு தடுமாறி வழுவழுக்கும் மொசைக் தரையும் பேத்தியின் இழுப்புக்குமாய் அல்லாடியபடியே வந்தாள். ஏய் காவி, என்னடி ஜாக்கிரத, வயசானவளை போட்டு இப்படி படுத்துற? உன்னோட வேகத்துக்கு பாட்டி எப்படி தடுமாறி போறா பாரு, விழுந்துட போறாடி, நில்லுடி நில்லு. ராதா கத்தியபடியே பரிதவிப்புடன் ஓடி வந்து மங்களத்தின் கையை காவியாவிடமிருந்து விடுவித்தாள். போகட்டும் விடுடி, குழந்தை தானே, நல்ல நாளோ அதுவுமா திட்டாத மாறாதா. நீங்க இப்படி செல்லம் கொடுத்து கொடுத்துதான் இப்படி துள்றா. இதை பாரு, இனிமே இப்படிலாம் பாட்டிட்டா ஆட்டம் போட்டேன் சும்மா இருக்க மாட்டேன். ஆமா, அப்பா கிட்ட சொல்லி கொடுத்துருவேன், புரிஞ்சுதா? ராதா உண்மையான ஆதங்கத்துடன் சொன்னதும் காவ்யா தலையை தொங்க போட்டபடி முகம் கூம்ப சாரி மம்மி, சாரி பாட்டி என்று சொல்லிவிட்டு உள்ளே போனாள். காவ்யா சட்டென சுணங்கி போனது ராதாவிற்கே வருத்தமாக இருந்தாலும் மகளின் விளையாட்டுத்தனத்தால் விபரீதம் விளைந்துவிடக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தாள். ஏனென்றால் அவளுக்கு கிடைத்ததை போன்ற மாமியார் எக்காலத்திலும் யாருக்கும் கிடைக்க முடியாத, கிடைக்க இயலாத பொக்கிஷமாக காக்க வேண்டிய வைரம் போன்றவர் அல்லவா? மங்களத்திற்கு மிதமிஞ்சிய சந்தோஷம் இருந்தாலும் ஊடே பழைய நினைவுகள் புது மழையில் பூத்த காளான்களாக முளைத்து தங்கள் சின்னஞ்சிறிய குடைகளை விரித்து தலையாட்டியபடி அவளையும் ஆட்டுவித்தன.
ஏம்மா, ஸ்கூலுக்கு நேரமாச்சு, சாப்பாடு போடுமா. இதோ வாடா கண்ணா, காத்துருக்கேனப்பா, இரு, இந்த பாதாம் இலையை தொடச்சி வச்சிருக்கேன், இந்தா அதில் நார்த்தங்காய் ஊறுகாய், கையை நீட்டு வெங்கிட்டுப்பா. தன் வலது கையை குழித்து நீட்டினான் வெங்கிட்டு. ம் ம் சப்பு கொட்டி கொண்டு சாப்பிட்டான் வெங்கிட்டு. இது கூட்டு சாதமா, அது மேலே வாழைக்காய் வறுவலாம். ம் ரொம்ப நன்னா இருக்குமா, இன்னும் கொஞ்சம் போடுமா. சிரித்தபடியே விழுங்கினான் வெங்குட்டு. கற்சட்டியில் இருக்கும் பழைய மோர் சாதத்தின் ஒவ்வொரு உருண்டை மேலும் நாத்தங்காய் துண்டை வைத்து நிஜத்தை நிழலாக்கி நிழலை நிஜமாக்க விதவிதமான வியஞ்சனங்களை கூறி ஒரு பெரிய விருந்து சமையலை சாப்பிட்ட திருப்தியை கற்பனையில் வெங்குட்டுவிற்கு ஏற்படுத்தினாள் மங்களம். சாப்பிட்ட பின் சிரித்தபடியே போயிட்டு வரேம்மா என தலை சாய்த்து சந்தோஷமாக கூறும் வெங்குட்டுவை தழும்பும் கண்ணீருடன் பார்த்தபடியே சிரித்தாள். பதிலுக்கு அவன் தலை மறைந்ததும் உள்ளே ஓடி வந்து மடிந்து சத்தம் எழுப்பாமல் கதறி கதறி அழுதாள் மங்களம். பகவானே, ஏன் என் குழந்தைக்கு இப்படி ஒரு தண்டனையை தர, தாங்க முடியலையே. என் செல்வம் இப்படி நல்ல சாப்பாட்டுக்கே வழி இல்லாம கஷ்டப்படுறானே, அவனை என் வயிற்றுல சுமந்தது தானே பெரிய தப்பா போயிடுத்து. மா, அவளால் முடிந்தது அதுதான். ஒவ்வொரு நாள் எட்டு வயது சிறுவனான வெங்குட்டு அடம் பிடிப்பான். போமா, நீயும் என்னை ஏமாத்துற மாதிரி ஏமாந்து போற, நானும் ஏமாந்து போற மாதிரி உன்னை ஏமாத்துற, இது அலுத்து போச்சுமா. எனக்கு மட்டும் ஏமா தினமும் பழையதை தர, அவள்லாம் மட்டும் சாம்பாரும் கரிகாயுமா சாப்பிட்றப்போ எனக்கு மட்டும் ஏமா ஏமா சொல்லு. அதற்கு பதிலே கூறாமல் சாப்பிடுப்பா என்ற ஒற்றை வார்த்தையை திரும்ப திரும்ப கூறும் மங்களத்திடம் ரகளை செய்து அன்புடன் ஆகாத்தியம் செய்வான் வெங்குட்டு. நெஞ்சு மட்டும் துக்கத்தை விழுங்க முடியாமல் விழுங்கி அடக்கி கொண்டு கூறுவாள் மங்களம். கண்ணா, அப்படியெல்லாம் அடம் பிடிக்க கூடாதுப்பா, கையை நீட்டுப்பா, ஸ்கூலுக்கு நாழியாச்சு பாரு. நாளைக்கே படித்து பாஸ் பண்ணி பெரிய உத்தியோகம் செஞ்சீன்னா தினமும் பருப்பும் பச்சடியும் வறுவலுமா செஞ்சு போட மாட்டேனா இந்த என் சக்கரை கட்டிக்கு? இப்போ வாய் ருசி கேட்டுதோ வேறு எதுலேயும் மனசு போகாதுரா வெங்குட்டு, அப்புறம் படிப்பும் மந்தமாயிடும். இப்போ நான் சொல்கிறத கேட்டுண்டே கையை நீட்டுவியா, அப்படியே வாயில போட்டுண்டு சாப்பிட்டுடுவியா, சரியா? கையை நீட்டு பார்க்கலாம். கோபம் மூக்கு வரை இருந்தாலும் பசி வயிற்றை கிளற உம்மென்ற முகத்துடன் கையை நீட்டி அந்த பழையதை மோர் சாதத்தை வாயில் அடைத்து கொண்டான் வெங்கிட்டு.
திரும்பி பார்த்த மங்களத்தின் புலன்களுக்கு தான் உட்கார்ந்திருக்கிற சலவைக்கல் தரையும் மேலே சுழலும் மின்விசிறியும் ஜன்னல் வழியாய் தெரியும் கரிய நீலவானமும் அதில் மின்னும் நட்சத்திரங்களும் காற்றுக்கு ஆடும் மரம் செடி கொடிகளும். ம் தீர்க்கமான பெருமூச்சுடன் எழுந்த மங்களத்துக்கு காலத்தின் வேகமும் மாற்றமும் எப்பேற்பட்ட மகத்தானது என்பது புரிய புரிய வியந்துதான் போனாள். அம்மா, உன் ரூமை நானும் காவியாவுமா ஓரளவு அரேஞ்ச் பண்ணிட்டோம். இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோமா, நாளைக்கு பர்ஃபெக்டாக செஞ்சிடுறோம். தன் தோளை சுற்றி போட்ட கையோடு தன் கையையும் பிணைத்து கொண்டு அப்படியே அந்த கையை முத்தமிட்டாள். வெங்குட்டு வெங்குட்டு திணறினாள் மங்களம். அம்மா ப்ளீஸ்மா, பிபி ஏறிட போகிறது, வா. ஹார்லிக்ஸ் குடிச்சாச்சா? ராதா, அம்மாவுக்கு ஹார்லிக்ஸ் கொண்டு வாமா. பேச முடியாமல் சந்தோஷமே துக்கமாய் தொண்டையை அடைத்தது மங்களத்திற்கு. அவளுக்கென்று மீடியம் சைஸில் பீரோ, அதன் அருகில் ஒரு மேஜை, டிவி ஒன்று, அதன் மேலும் பக்கவாட்டிலும் ஸ்ரீ அரவிந்தர் அன்னையின் படங்கள். படங்களின் முன் சின்ன சின்ன தட்டுகளில் வண்ண வண்ண மலர்கள், பக்கத்திலேயே ஸ்ரீ அரவிந்தர் எழுதிய சாவித்திரி புத்தகம். அவரை ஒட்டி அழகான வேலைப்பாட்டுடன் கூடிய கால்களுடன் திவான், அதன் மேல் சூப்பர் ஃப்ளெக்ஸ் மெத்தை, வெண்மையான பெட்ஷீட்டில் அங்கங்கு சின்னஞ்சிறிய பூக்கள், மெலிதான தலைகாணி, கிரீம் கலரில் போர்வை. படுத்துக்கொண்டே படிக்க சுவரில் சின்னஞ்சிறு லேம்பும் சுவிட்சும், சின்ன ஸ்டூலில் மருந்து மாத்திரைகள், ஒரு ஜக்கில் தண்ணீரும் டம்ளரும். ஒரு வினாடிக்கும் குறைவான நேரத்தில் அறையை சுற்றி பார்வையை ஓடவிட்ட மங்களத்தின் மனதிற்குள் நினைவு என்னும் சுருள் பின்னோக்கி பிரிந்து கொண்டே போனது. நிதானமாய் நடந்து போய் படுக்கையில் உட்கார்ந்தாள். பிரிந்து பாதையில் பின்னோக்கி நடந்தாள். மங்களத்திற்கு அறியாத பருவத்திலேயே திருமணம், அதுவும் எட்டு வயது. மங்களத்திற்கும் பதினாலு வயது மகாலிங்கத்துக்கும் நாலு நாட்கள் கல்யாணம். முதல் நாள் வாலை சுருட்டி கொண்டிருந்த மகாலிங்கம் இரண்டாவது நாளிலிருந்து மனையிலேயே இவளிடம் செய்த சில்லறை சில்மிஷங்கள் இவளுக்கும் பிடிக்காமல் நாலாம் நாள் தைரியத்தோடு போடா என்று அவனை தள்ளிவிட்டது இப்போது கூட நினைவிற்கு வந்தது. கல்யாணத்தில் வேலைக்கு ஒரு பட்டுப்பாவாடை, சட்டை, தலைக்கு ராக்கோடி, கழுத்தில் கெம்பு கல் அட்டிகை, காசிகாமணி சரடு, கையில் இரண்டு ஜதை வளையல், காலில் வெள்ளி கொலுசு, நடக்கும்போது ஜல் ஜல் என்ற சத்தம். இடுப்பில் ஒட்டியானம் மட்டும் பெரியம்மா பேத்தியினுடையதை இரவலாக போட்டிருந்தாள். தினமும் வாசனையாய் மல்லிகை, தவணம், மருகு, சம்மங்கி என வாசனை பூக்கள். ஒரே ஆட்டமும் பாட்டமும் தான். மொட்டை மாடியில் தன்னை ஒத்த பெண்களுடன் ஏழாங்கல் ஆடிக்கொண்டிருந்தாள் மங்களம்.
ஒன்னாங்கொட்டை வசந்த கொட்டை, ரெண்டாங்கொட்டை ரத்தின கீசி, மூணாங்கொட்டை முத்து பல்லக்கு, நாலாங்கொட்டை நாகரத்தினம், அஞ்சாங்கொட்டை பஞ்சவர்ண கிளி, ஆறாங்கொட்டை. ஏய், எங்கெல்லாம் தேடுறதுரி? கல்யாண பொண்ணா லட்சணமா ரூம்ல இருக்காம இங்க ஏழாங்கல்ல ஆடிட்டு இருக்க. வாடி வாங்கோடி எல்லாரும். போம்மா, இதை மட்டும் முடிச்சிட்டு வரேம்மா, இன்னும் நான் அவுட்டே ஆகலம்மா. மா மா. மங்களம், இப்போ நீ கல்யாண பொண்ணுடி கண்ணம்மா, இப்படியெல்லாம் ஆடப்படாதடி கண்ணாட்டி. சமத்தொல்லியோ வா, கோதுமை அல்வா, மைசூர் போண்டா, தேங்காய் சட்னி, டிகிரி காப்பின்னு டிஃபன் போடுற. வா வாங்கோடி பொண்டுகளா, டிஃபனை சாப்பிட்டு கும்மியும் கோலாட்டமும் போடுவேளாம், வாங்கோ. மங்களத்தின் கன்னத்தை வழித்து முத்தம் கொடுத்து, என் அழகு கொஞ்சலண்டி, என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு. ராத்திரி சாப்பாடானதும் வீரண்ணனை கூப்பிட்டு பெரிய பூசணிக்காயை சுற்றி திருஷ்டி எடுத்து உடைக்க சொல்லணும். வாடி கண்ணா, அத்தை பாரு எத்தனை நன்னா தாழம்பூல பொட்டி பின்னல் பின்னி இருக்கா. நாளை காத்தால உன் தலைமுடியெல்லாம் தாழம்பு வாசனை பிச்சுட்டு போகும் பாரே. டிஃபன் காப்பி ஆனதும் இவளையும் மகாலிங்கத்தையும் மனையில் உட்கார வைத்து பாடினார்கள். பெரியவர்கள் பாடி கழித்தார்கள் என்றால் சின்னவர்கள் கும்மியும் கோலாட்டமும் மாறி மாறி வளைந்து நெளிந்து குஞ்சலங்கள் கட்டிய பின்னல் சுழண்டாட நாதஸ்வரமும் தவிலும் ஊடே வாசிக்கப்பட ஒரே சிரிப்பும் கும்மாளமுமாய் இரண்டு மணி நேரம் போனதே தெரியவில்லை. இரவு சாப்பாடு, தூக்கம், மறுநாள் காலை கட்டுச்சாத கூடைகளும் பட்சணமும் கட்டி மங்களத்தையும் மகாலிங்கத்தையும் மாட்டு வண்டியில் ஏற்றி உட்கார வைத்து அந்த மாட்டு வண்டிக்கு ட்ரேசிங் பேப்பரால் அலங்காரம் செய்து கழுத்தில் சலங்கையும் மணியும் குலுங்க தலையாட்டியபடி மாடுகள் ஜதிகளோடு ஓட பின்னால் நான்கைந்து மாட்டு வண்டிகளில் மற்றவர்கள் எல்லாருமாய் புறப்பட மங்களத்தின் அப்பாவும் அம்மாவும் அவளோடு வண்டியில் ஏறி பக்கத்து கிராமத்துக்கு போனார்கள். அங்கு ஒரு இரண்டு நாட்கள் நலங்கு, ஆரத்தி, புது துணிகள், சாப்பாடு, பூக்கள் என மங்களம் என்ற சிறுமிக்கு முதலில் இருந்த ஆர்வம் குறைந்து, அம்மா என்னை விட்டுடுங்களே, என்னை வேளா வேளைக்கு தூங்க விடுங்களே என்று பெரிதாக கத்த வேண்டும் போல் இருந்தது. ஒரு வழியாய் பெற்றோருடன் தன் வீட்டுக்கு வந்தவளுக்கு அப்பாடா என்கிற பெரிய விடுதலை பெற்ற மாதிரியான எண்ணம் ஏற்பட்டது. விருந்தும் மருந்தும் மூன்று நாட்கள் தான் ரசிக்கும், ஏற்கும், இல்லை என்றால் அலுத்து போகும். அப்படித்தான் சிறுமியான மங்களத்திற்கு அலுத்து போனது. வீட்டில் பாட்டி சமைத்த தேங்காய் துவையலும் மிளகு குழம்பும் சுட்ட அரிசி அப்பளமும் எலுமிச்சம்பழ ரசமும் அவளுக்கு அமிர்தமாய் இருந்தது. வாழை இலையில் மிளகு குழம்பை பிசைந்து பிசைந்து சாப்பிட்டாள். விரல் இடுக்கில் இருந்ததை கூட விட்டு வைக்க மனமில்லாமல் நக்கினாள். கையை குழித்து கொண்டு எலுமிச்சம்பழ ரசத்தை குடித்தாள். அம்மாடி என்று வயத்தை தடவி கொண்டபடி எழுந்தாள். பாவாடை நாடாவை லூசாக முடிந்திருந்தாள்.
மங்களம், தயிர் சாதமே சாப்பிடாம எழுந்துட்டேடி, இருமா சாப்பிட்டுட்டு எழுந்திருப்பியா வரேன். ஐயோ பாட்டி, வயிறு முட்டை சாப்பிட்டுட்டேன். மிளகு குழம்பும் துவையலும் வாய்க்கு ருசியா இருந்தது. போரும் பாட்டி, இன்னைக்கு தான் நன்னா இருந்தது பாட்டி. மோர் சாதத்துக்கு வயிற்றுல இடமே இல்லை பாட்டி. பாட்டி நான் படுத்துட்டு தூங்க போகிறேன், யார் வந்தாலும் எழுப்பாத பாட்டி, கண்ணை சுழட்டின்னு வருது பாட்டி, சரியா? கொஞ்சலுடன் சொல்லிவிட்டு கையை நன்கு அலம்பிக் கொண்டவளாய் நேராக ரேழி உள்ளுக்குள் ஒரு பாயை போட்டவள் தலைக்கு கூட ஒன்றும் வைத்து கொள்ளாமல் படுத்தவள் நொடியில் தூங்கியே போனாள். வாழ்க்கையில் மங்களத்தின் தூக்கம் என்பது மிகவும் அரிதாக போகப் போகிறது என்பதற்காகத்தான் அப்படி ஒரு தூக்கம் அந்த நாளில் வந்ததோ? இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.